உலக சந்தையில் தங்கத்தின் விலை வேகமாக உயர்ந்து வருவதால் உள்ளூர் சந்தையில் இருபத்து நான்கு கரட் தங்கத்தின் விலை நான்கு இலட்சம் ரூபாவை எட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி இருபத்து நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று ரூ மூன்று லட்சத்து தொன்னூறாயிரம் ஆகவும், இருபத்திரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று முன்னூற்று அறுபது பைசா எழுநூறு ஆகவும் விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகைக்கடைக்காரர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நாலாயிரத்து தொள்ளாயிரம் அமெரிக்க டொலரை தாண்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதலாம் இணைப்பு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நாலாயிரத்து தொள்ளாயிரம் அமெரிக்க டொலர்களை தாண்டி புதிய சாதனை படைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நாலாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு புள்ளி ஆறு ஐந்து டொலர்களாக பதிவாகியுள்ளது என வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தற்போதைய புவிசார் அரசியல் அமைதியின்மை மற்றும் அமெரிக்க டொலரின் பலவீனம் ஆகியவை இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணங்கள் என சொல்லப்படுகிறது. இது இதுவரை பதிவான அதிகூடிய தங்க விலையாக கருதப்படுகிறது. தங்கத்தின் விலைக்கு ஏற்ப ஒரு அவுன்ஸ் வெள்ளியின் விலை தொன்னூற்றாறு புள்ளி ஐந்து எட்டு டொலர்களாக உயர்ந்துள்ளதுடன் பிளாட்டினத்தின் விலையும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.